ராஜ்கிரண் தனது ஊரில் இட்லி கடை வைத்து நடத்தி வருகிறார். இவருடைய இட்லி கடைதான் அந்த ஊருக்கே அடையாளமாகவும் உள்ளது. ராஜ்கிரணின் மகனான தனுஷ் தனது தந்தையைப் போலவே தானும் ஆக வேண்டும் என்பதற்காக கேட்டரிங் படிப்பை முடித்துவிட்டு வெளியூருக்கு வேலைக்கு செல்கிறார். சொந்த ஊரை விட்டு தனுஷ் செல்வது ராஜ்கிரனுக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் தனது மகனின் ஆசைக்காக அவர் சரி என சொல்ல ஊரில் இருந்து புறப்படுகிறார் தனுஷ். வருடங்கள் செல்ல சத்யராஜின் ஏர்ச்சி நிறுவனத்தில் மூத்த செஃப் ஆகஸ்ட் இருக்கிறார் தனுஷ். ஆனாலும் அவருக்கு தனது சொந்த ஊரில் இருக்கும் மன நிம்மதி அங்கு இல்லை. சத்யராஜின் மகளான ஷாலினி பாண்டேவும் தனுஷும் காதலிக்க அவர்களுக்கு திருமண ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஆனால் இது ஷாலினி பாண்டேவின் அண்ணன் அருண் விஜய்க்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. திருமணத்திற்கு இன்னும் சில நாட்களே இருக்கும் நிலையில் தனுஷின் தந்தை ராஜ்கிரண் இறந்து போகிறார். இந்த செய்தியை கேட்டவுடன் பாங்காக்கில் இருந்து உடனடியாக தனது ஊருக்கு வருகிறார் தனுஷ். தந்தையின் மரணத்தின் துயரத்தில் இருந்து மீளாமல் இருக்கும் தனுஷுக்கு அடுத்த அடியாக அவருடைய அம்மாவும் இறந்து போக சுக்குநூறாக உடைந்து போகிறார். ஆனால் மறுபக்கம் என்ன நடந்தாலும் திருமணம் நடக்க வேண்டும், இது நம் குடும்பத்தின் கௌரவ பிரச்சனை என சத்யராஜ் கூற என்னால் திரும்பி வர முடியாது என தனுஷ் சொல்கிறார். திருமணமும் நடக்காமல் போகிறது. மறுபக்கம் தனது தந்தையின் இட்லி கடையை எடுத்து நடத்த தனுஷ் முடிவு செய்கிறார். அவருக்கு துணையாக நித்யா மேனன் என்ட்ரி தருகிறார். தனது தங்கையின் திருமணம் நின்று போன கோபத்துடன் தனுஷின் ஊருக்கு செல்லும் அருண் விஜய் தனுஷை அடித்து உதைக்கிறார். ஆனால் தனுஷ் அமைதியாக அடிகளை வாங்கிக் கொள்ள இட்லி கடையை அருண் விஜய் அடிக்க முற்படும் போது தனுஷ் திருப்பி அடிக்கிறார். இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுகிறது. அருண் விஜய் வர்சஸ் தனுஷ் என்கிற சூழல் ஏற்பட இதன்பின் என்ன ஆனது என்பதே படத்தின் மீதி கதை.